வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெரும்பாலான ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணக்கூடியது என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. இதனால உடல் உறவில் ஈடுபடும் பொழுது மனைவி வந்து ஃபீல் ஆகலைன்னு சொல்கிறாங்க. இதனால வந்து மனைவிக்கும் எனக்கும் நிறைய ப்ராப்ளம் ஆகுது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இல்லாமல் இருக்குது. இந்த செக்ஷுவலில் மட்டும் என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பயன்படுத்தி பார்த்துட்டேன். பார்க்குற விளம்பரங்கள்லாம் வந்து எடுத்து மருந்து எடுத்து பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அதனால் வந்து என் காசு வீணானது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தண்டு சுஸ்ரா தைலங்க. இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகும். அது மட்டும் இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் இதில் சேர்த்து தயாரிச்சிருக்குங்க. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. இது மெயினாக பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு இன்னும் என்ன அடிஷ்னல் பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபடுவாங்கங்க. சின்ன வயசில் பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு அதிகமாக சுய இன்பம் பண்ணுவாங்க. அதிகமாக சுய இன்பம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலப்போக்கில் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி விடும் பொழுது ஆண் உறுப்பு வந்து அந்த விரப்புத்தன்மை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அளவுக்கு அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தடிமன், ஆண் உறுப்புடைய தடிமனுடைய அளவு வந்து சின்னதாக ஆரம்பிக்கும். அடுத்தது லென்த் வந்து சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டி 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும். யூரின் விடவே ரொம்ப சிரமப்பட்டு தான் விடுற அளவுக்குலாம் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கிடைச்சது தாங்க இந்த தண்டு சுஸ்ரா தைலம்னு சொல்லக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து வந்து சித்தர் காலகட்டங்கள்ல இருந்தே இதை வந்து நம் முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே சித்தர்கள் கூறிய வழிமுறை அடிப்படையில் தயாரிக்கப்பட்டதுங்க. இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இதை தடவுனோம்னா ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். சிலருக்குலாம் விருப்பத்தன்மை வந்துடும். ஆனால் போதிய அளவுக்கு விருப்பத்தன்மை இருக்காது. வள வள வளன்னு இருக்கும். ஆண் உறுப்பு துவண்டு போன மாதிரி தான் இருக்கும். பெண்ணுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகாது, உள்ளே போகுதா வரலையா அப்படின்னு கூட. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியவர்களும் இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தடிமனாக ஆரம்பிக்கும், நல்ல நீளமாக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உறுதி பெறும். இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்துறதுனால ஆண் உறுப்பு அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். இது ஒன்றும் யூஸ் பண்ணுறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. முடியை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விடுங்க போதும். ஒரு வாரத்தில் நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த எண்ணெய் மொத்தத்தில் 90 நாட்களுக்கு வருங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.